Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து அழகாக சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து சி போர்டு ரெண்டாம் நம்பர் தாங்க வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொன்னோம். என்ன காரணம்னா, ஏற்கனவே நமக்கு அதே மாதிரி தான் ஜீரோ ஜீரோ ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அதை பேஸ் பண்ணி மறுபடியும் நமக்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு தான் ஆடிக்காங்க, வேறு எதுவும் ஆடலை. சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங். ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்டில் சூப்பராக கிடந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்டில் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஜீரோ வருங்க, ரெண்டு டைம் தான் ஜீரோ வைப்பாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு மறுபடியும் ஜீரோ ரெண்டுங்கிற நம்பர் நம்ம நம்ம நேற்று கொடுத்தல வந்து பார்த்திங்கன்னா மூணு ஜீரோ ரெண்டு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் எட்நூற்றி ரெண்டுன்னு வந்துருச்சு. சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங் தான் நமக்கு இருந்துச்சு. இந்த ட்ராவும் நமக்கு அருமையான மெத்தட் தான். நம்ம இந்த மாதமே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துட்டோம், நல்லா வின்னிங்காகவே கொடுத்துட்டோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு எப்படியாச்சும் பெனிஃபிட்டாக ஒரு ரெண்டு வின்னிங் எடுத்து கொடுக்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுறோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து கொடுப்போம், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருந்துச்சு. அதில் வந்து முந்நூற்றி ஒன்பது நம்ம என்ன கனெக்ட் பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூணு ஜீரோ ஒன்பது ரெண்டு இந்த மூணு நம்பர் ரொம்ப நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பணும். இதில் நம்ம என்ன பண்ணோம், இதை அப்படியே பவர் எடுத்து எட்டுன்னு வச்சாங்க, இதை அப்படியே டேரெக்டாக வச்சுட்டாங்க, இதை அப்படியே டேரெக்டாக வச்சுட்டாங்க, எட்நூற்றி ரெண்டுன்னு வச்சுட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர நம்ம எதிர்பார்த்த நம்பர் இதான் மேசிவாக வந்து மேட்ச் ஆகிரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நான் அடித்த நம்பர் கொஞ்சம் டோ டோட்டலாக இல்லை, நமக்கு கிடச்சா கரெக்டாக தான் இருந்துச்சு. அந்த எட்டாம் நம்பர் மூணாம் நம்பரை மட்டும் அப்படியே நம்ம எட்டாம் நம்பரை சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செம்மையாக வந்துருக்கு. மூணாம் நம்பரை சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா முந்நூற்றி ரெண்டு செம்மையாக தட்டி தூக்கி இருந்திருக்கலாம். நான் அப்படி தான் எதிர்பார்த்தேன், முந்நூற்றி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது கொஞ்சம் மாறிடுச்சு. சரிங்களா? ஓகே, நாளைக்கு நம்ம என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு என்ன வந்துருச்சு, இந்த ஜீரோ ஜீரோ ரெண்டை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி ஆடுனாங்க, வேறு எதுவும் இல்லை. ஜீரோ ஜீரோ ரெண்டு அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி ஆடினாங்க. அதே மாதிரி நாளைக்கு அந்த ஜீரோ பேஸ் பண்ணி ஆடுறாங்களா இல்லை ரெண்டாம் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறாங்களா அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்பவுமே கன்ஃபார்மாக இருக்கும். அது உங்களுக்கு தான் பெனிஃபிட்டாக வந்து அமையும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் போடுற காசு உங்களுக்கு ரிட்டன் வாங்கி கொடுக்குறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் நான் முயற்சி பண்ணுறேனே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இங்கே யாருமே வின்னிங் கொடுக்காம நிலச்சி நிற்க முடியாது. அதனால தான் நம்ம வின்னிங் கொடுக்குறதுக்கு தொடர்ச்சியான முயற்சிகள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக அதில் நம்ம வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கோம். காரணம் என்னென்னா, நம்ம வந்து முழு நேரமும் நம்ம இதை கவனம் செலுத்துகிறோம். கண்டிப்பாக வந்து நம்ம கேஎல்ல எப்படி வின்னிங் நம்பர் வருது, எப்படிலாம் ஆட போகிறாங்க, எப்படி ஆடிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம முழு நேரமும் நம்முடைய ப்ரொஃபஷனலாகவே இது மாறிடுச்சு. அதனால் நம்மளால் ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் மட்டும்தான் நம்ம அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பரு கட்டாயமாக மேட்ச் ஆகாமல் போகவே போகாது, சூப்பராக மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பு போடுறோம். உழைப்பு போடுறதுனால நம்ம யாரும் வீண் போக மாட்டோம். செம்மையாக வின்னிங் எடுப்போம், செம்மையாக வின்னிங் எடுப்போம், மாற்றமே கிடையாது. சரிங்களா? உழைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் வெயிட் மட்டும் பண்ணுங்கள். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் அதை மட்டும் போதும், உங்களுக்கு வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கனாலே போதும். உங்களுக்கான வின்னிங் நம்பரு நம்ம என்னென்ன சொல்கிறோம், எந்த மாதிரி மெத்தடில் ஆடுறாங்க சொல்கிறது தாங்க நடக்கிறது, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. ஏன்னா நம்ம முழுசு முழுசாக கரைச்சி குடிச்சிட்டோம். இதில் இதுக்குள்ளே வந்து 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 நம்ம டெய்லி வீடியோ போட்டு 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 இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் ஆடுவாங்க, இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் ஆடுவாங்க. நல்லா ட்ரைனிங் ஆயிடுச்சு. அப்போ நமக்கு ட்ரைனிங் ஆனதுனால நமக்கு என்ன நடக்குதுன்னா, இந்த ட்ரா நம்பர் வருதா, இந்த மாதிரி நம்பர் வருதா, இப்போ இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம். அதுதான் நடக்குது. அதனால தான் நம்ம நேற்று ஜீரோவும் ரெண்டும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோமா, வந்துருச்சா? நேற்று என்ன சொன்னால், நேற்று அதே தான் சொன்னேன், எட்டு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்குன்னோம், அதே தான் வந்துச்சு. மாறி வந்துச்சா? இல்லை தானே வந்துச்சு இல்லை. அப்போ நம்ம இன்றைக்கினா சி போர்டு ஒன்றுக்கு ரெண்டு தான் வரும். ஏன்னா ஜீரோ ஒன்று ரெண்டு இப்படி தான் கணக்கில் வருங்க, வேறு எதுவும் வராதுங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் ஆடவே மாட்டாங்க கேஎலை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்குன்னு தனி ஒரு மெத்தட் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தனி மே பாணி வச்சுருப்பாங்க. அந்த பாணியை ஃபுல் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் ஆடவே மாட்டாங்கோ அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுதான் நடக்குது தவிர வேறு ஒன்றும் இல்லை. நம்ம தெளிவாக சொல்கிறோம், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் கேஎலை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி மெத்தடில் ஆடுவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் karunya இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காருண்யாவுடைய அறுநூற்றி அறுபத்தி மூணாவது குழுக்கள், அறுநூற்றி அறுபத்தி மூணாவது அறுபத்தி நாலாவது குழுக்கள். சரிங்களா? அப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரணும். எதனால் ரெண்டாம் நம்பர் வரணும்? ரெண்டாம் நம்பர் இங்கே வச்சா என்ன வரும்? இரநூத்தி ரெண்டுன்னு வரும். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு எட்டுக்கு ரெண்டுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு எட்டு எட்டு ரெண்டு எட்டு எட்டு அஞ்சு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். எட்டு எட்டு ரெண்டுன்னு வந்துருச்சா? அங்கே பாருங்கள் எட்டு எட்டு ரெண்டு, அதே மாதிரி எட்டு எட்டு அஞ்சு, இந்த ரெண்டு நம்பரையுமே நாளைக்கு நம்ம ஏ போர்டில் எதிர்பார்க்குறோம். ரெண்டு நம்பரும் அதாவது எட்டு எட்டு அஞ்சு அப்படிங்கிற முதல் எட்டு எட்டு ரெண்டு அப்படிங்கிறது முதலும், எட்டு எட்டு அஞ்சுங்கிறது செகண்டு நம்ம எதிர்பார்க்குறோம். ரெண்டுமே நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எட்டாம் நம்பர் வரணும், அதே மாதிரி சாரி ரெண்டாம் நம்பர் வரணும், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரணும். அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு கொஞ்சம் பேசிக்காக அஞ்சாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் இப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அஞ்சு அஞ்சு எட்டுன்னு வச்சுக்கிறாங்களா, அது எட்டு எட்டு அஞ்சுன்னு வச்சுருக்காங்களா, அதே மாதிரி எட்டு எட்டு ஏழுன்னு வச்சுக்கிறாங்களா, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டுன்னு வச்சுட்டாங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன கணக்கு ஏழுக்கும் ரெண்டாம் நம்பர் அதெல்லாம் கணக்கு ரெண்டாம் நம்பர் நாளைக்கு வரும். எப்படி பார்த்தாலும் ரெண்டாம் நம்பர் நாளைக்கு வரும், வராமல் போகவே போகாது. நேற்று ரெண்டாம் நம்பர் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, நாளைக்கு ரெண்டாம் நம்பர் உள்ளே வரும். ஆட்டத்தில் வந்து ஆடணும். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு ரெண்டாம் நம்பரே வரல அப்படின்னு அஞ்சாம் நம்பராக வந்துடும். இதை ரெண்டையுமே தாண்டி ஒரு நம்பர் வராது. அதில் வேணால் நான் உறுதியாக இருக்கிறேன். சரிங்க, நம்ம அந்த கணக்கு கணக்கு எடுத்துருக்கோம். நான் உ உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா அந்தளவுக்கு நான் கணக்கு வச்சுருந்ததுனால உறுதியாக சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நம்ம ஒரு நம்பர் உறுதியாக கொண்டு வரோன்னா நம்ம அந்தளவுக்கு ஓப்பனாக அந்த அளவுக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம கவனமாக நம்ம உழைப்பை போட்டு எடுத்துருக்குறோம், எடுக்காமலாம் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், நாளைக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். என்னங்க ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு ஒன்றாம் நம்பர் வச்சா தான் நூறு அப்படிங்கிற நம்பர் வரும். இங்கே ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு வருதுல்ல, அதே சேம் நம்பர் இங்கே ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு வரும். ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அப்படி தான் ஆடினாங்க, ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு ஆடினாங்களா, அதே சேமில் தான் நம்மளும் கொடுத்தோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு தாங்க ஆடுவாங்க, கவனமாக பாருங்கன்னு கொடுத்தோம். அதே தான் ஜீரோ ஜீரோ ரெண்டு ஆடினாங்க. அது மாதிரி இந்த மாதிரி ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. சரிங்களா? அதனால் ஒன்றாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பரு பி போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் தான் வைக்கணுமாங்க, வேறு எதுவும் வைக்கக்கூடாதுன்னா ஏழாம் நம்பர் வைக்கலாம். ஏன் ஏழாம் நம்பர் வைக்கணும்? அதுக்கான ரீசன் என்னென்னா ஜீரோ ஜீரோ ஏழு அதுவும் நம்ம கணக்கில் தான் இருக்குது. அது நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்கள், ஜீரோ ஜீரோ ஏழு ஏழு ஜீரோ ஜீரோ. அப்போ நம்ம கணக்கு வச்சாச்சுன்னா ஜீரோ ஜீரோ ஏற்கனவே வச்சாச்சு. ஏழாம் நம்பர் கீழே வச்சாங்கன்னா ஏழு ஜீரோ ஜீரோ ஏழுன்னு வந்துடும். ஏழு ஏழு ஜீரோ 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 ஏழு அந்த மெத்தடில் வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று செவன் ஏ பதினேழு, அதான் ஒன்று ஒன்றாம் நம்பர் வரும், இல்லை இப்போ ஏழாம் நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பருமே நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சிங்காகவும் இருக்குது, கேட்சிங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு டெஃபினட்டாக வந்து மூணாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் சான்சஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி மூணு அப்படிங்கிற இந்த ஃபேவரட்டான நம்பர் எனக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு எதுவும் கிடச்சிருக்கான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டு ஜீரோ மூணு இங்கே இருக்குது பாருங்கள், எட்டு மூணு ஜீரோ அந்த மாதிரி எனக்கு எட்டு மூணு ஜீரோ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி எதுவும் கணக்கு வருதா வச்சுருக்கீங்களான்னு பார்த்துங்க. எனக்கு இங்கேயும் அதே தான் வருது, எட்டு மூணு ஜீரோ. சரிங்களா? எல்லா பக்கமும் எட்டு மூணு ஜீரோ தான் வருது பாருங்கள் நண்பர்களே. சூப்பராக எட்டு மூணு ஜீரோ எட்டு மூணு ஜீரோ தான் வருது, வேறு எதுவும் வரல. சரிங்களா? அதே மாதிரி எட்டு மூணு ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக கிடைக்கிது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு எட்டு மூணு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா? இங்கே ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் ஜீரோ. சரிங்களா? எட்டு மூணு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும். அதை கணக்கு பண்ணி நம்ம வந்து மறுபடியும் நம்ம சொன்னால் மூணாம் நம்பரை சி போர்டில் வச்சு கொடுக்குறோம். சி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வர மாதிரி தெரியுது. அதனால் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா இரநூத்தி பதிமூணு அப்படின்னு ஆடலாம், இல்லை வந்து ஐநூற்றி எழுபத்தி மூணு அப்படின்னு ஆடலாம். சரிங்களா? ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ரெண்டு நம்பருமே. அதனால் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம், தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஏ போர்டு ரெண்டு அல்லது அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அல்லது ஒன்று, இது ரெண்டு நம்பருமே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு மூணாம் நம்பர் மேலே ரொம்பவுமே டவுட்டு, இல்லைன்னா நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர் வருதுன்னா, நாலாம் நம்பர் வச்சாங்கன்னா ஒன்று உங்களுக்கு என்ன வரும், ஒன்று ரெண்டு நாலுன்னு வரும். இப்படி ஒன்றா மூணாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி வந்துடும். ஏற்கனவே இந்த மாதிரிலாம் ஆடிக்காங்க, ஆடாமலாம் கிடையாது. ஏற்கனவே நமக்கு ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆடிக்காங்க. அதே மாதிரி ஆடுறாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஆடுறதுக்கும் அது வாய்ப்பு இருக்குது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் டைம் வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு மூணாம் நம்பர் வச்சா அந்த மாதிரி ஆடிடுவாங்க. அந்த மாதிரி கணக்கு வச்சுருந்தா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். அப்போ நாளைக்கு ஆல் போர்டு என்ன வரும்னா, ஆல் போர்டு அப்படி ஜீரோ தான். எனக்கு எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஜீரோ தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது நீங்கள் நம்ம வீடியோ பார்க்கல அப்படின்னா நேற்று நம்ம என்ன கொடுத்தோம், என்னம்மா நம்பர்கள் நம்ம கொடுத்தோம்னா இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வின்னிங் வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஓவரால் போய் பார்த்துருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கிளியர் கட்டாக ஒரு மைண்டு கிடைக்கும். அப்போ வச்சு நீங்கள் ஈஸியாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம நேற்று என்ன சொன்னோம், பி போர்டில் என்ன சொன்னோம், அதே மாதிரி சி போர்டில் என்ன சொன்னோம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி நம்ம மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வரும். அப்படி தான் நம்ம மூணு ஜீரோ அஞ்சு தான் எதிர்பார்த்தோம். நமக்கு கிடைச்ச நம்பர் எட்டு ஜீரோ அஞ்சுன்னு வச்சுட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். மூணாம் நம்பருடைய பவர் எடுத்து அப்படியே அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே கிடையாது. சூப்பராக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. முயற்சி தான் நமக்கு இங்கே மிகப்பெரிய வெற்றியாக மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள்.